ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கிறியா? என்ட்ரன்ஸ் வைக்கிறதுக்கு. நம்ம புதுக்கோட்டையின் முத்துப்பட்டணத்தின் ஐயா எஸ்ஆர் அவர்கள், நம்ம ஓனரு, கம்பன் கழக தலைவர், ஜிடிஎன் கல்லூரி குடும்பத்தின் அறங்காவலர், அம்பலக்காரர் ஐயா அவர்களின் பிள்ளை, அவர் மகனுடைய இன்னைக்கு பிறந்த நாள். அது சரியா தெரியல. அங்கே புதுக்கோட்டையில் கொண்டாடினுக்கிறாங்க. இங்கே நம்ம சொல்லிட்டு எல்லாத்தையும் பேசிட்டோம். நம்ம வால்மீகீஸ்வரர், வடிவாம்மை அவங்க கிட்ட வந்து நம்ம பூஜை போட்டோம். பிறந்த நாள் முன்னிட்டு இப்போ சிறப்பு பூஜை எல்லாம் பண்ணிட்டோம். இப்போ ஐயாவுடைய கேக், அவருடைய பிறந்த நாள் கேக் வெட்டி பசங்களுக்கு ஸ்வீட் எல்லாம் கொடுக்க போகிறோம். அந்த குடும்பம், ஐயா எஸ்ஆர் குடும்பம் நோய் நொடி இல்லாமல் நல்ல ஆரோக்கியத்துடன் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று இந்த கோவிலுக்கு வருவாங்க.
இந்த கோயிலுக்கு அவங்க வர
அதனால இப்போ நம்ம கேக்கு வந்து வெட்ட போறோம். வெட்டி பிள்ளைகளுக்கு கொடுக்க போறோம். வெட்டிடலாமா கேக்கு? வெட்டிடலாமாமா? ஒரு முறை எஸ்ஆர் ஐயாவுடைய பிள்ளைக்கு பிறந்த நாள் சொல்லுங்க. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க. யாருக்கு? எஸ்ஆர் ஐயாவுடைய பிள்ளைக்கு. அவர் பேர் வந்து சொல்ல. ரைட்டுங்களா? இப்ப கேக் வெட்டிடலாமா? வெட்டிடலாமா? நீங்க யாருன்னா வெட்டுவீங்களா? வெட்டி, வெட்டி. யாருன்னா ஒருத்தர் வெட்டு. வெட்டுறியா? செல்லம், இரு, நான் சொல்லும் போது வெட்டு. இந்தா, ஸ்டார்ட் பண்ணி பேசலாமா? இப்போ ஐயா எஸ்ஆர் அவருடைய மகன் பிறந்த நாள் இல்லையா? கேக் வெட்டிடலாமா ஐயாக்கு? பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க. புதுக்கோட்டை முத்துப்பட்டினம் கம்பன் கழக தலைவர், ஜிடிஎன் கல்லூரி குடும்பத்தின் அறங்காவலர், அம்பலக்காரர், பெரும் தொழிலதிபர் அவர்களின் பிள்ளை பிறந்த நாள் கொண்டாடிடலாமா? பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வெட்டுப்பா. தட்டு பிடிச்சிக்கப்பா. ஊதி, ஊதிடுமா? ஊதி. இரு, இருங்க, இருங்க, ஒரு நிமிஷம். நாளுக்கு கேக்கு சாப்பிடுங்க. ஆ, ரைட்டு. ஆ, அப்படிங்களா? ரைட், எல்லாருக்கும் வெட்டி தட்டு கொடுங்க. நீ வெட்டி, கவி. இந்தா, கவி, எல்லாருக்கும் வெட்டி தட்டு. தட்டு, ஒரு சாக்லேட். வெட்டுப்பா. இந்தாம்மா, ஐயா பிறந்த நாள், ஆ? ரைட்டு. ஆ, இந்தா. வாங்கிட்டு போங்க. அப்படியே கொடு.
சாப்பிடுங்க.
என்ன வெளியே இருந்தா அனுப்பிச்சு விடு. என்ன பெரியவங்க இருந்தா கூட அனுப்புவா.
ஆ, இந்தா. கொடுத்தாங்க.
சூடு, சூடுப்பா.
வாமாம்மா. வாடா செல்லம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாடா. எல்லாம் நம்ம கையில் ஆயிடுறோம். சாக்லேட்டு.
ஆமா.
சாக்லேட்டு. இந்தாம்மா. எல்லாத்தையும் எடுத்து பார்த்து.
போ, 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 போ.
இந்தா, இந்தாம்மா. வாங்கிக்க.
கேக் காலியா போடும். ஆமா.
ஐயா பிறந்த நாள், எஸ்ஆர் ஐயா குடும்பத்தோட நல்லா இருக்கணும்.
கேக் பெருசு பெருசா போடுப்பா, பீஸு.
எப்படி சாமி கிட்ட என்ன வேணும்? எஸ்ஆர் ஐயா குடும்பத்தோட நல்லா இருக்கணும் பிறந்த நாள் அப்படி சொல்லணும். அம்மா, எஸ்ஆர் ஐயா, புதுக்கோட்டை எஸ்ஆர் ஐயா குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாக்லேட் வந்து வைப்பா, எங்கிட்ட?
எஸ்ஆர் ஐயா முத்துப்பட்டினம். புது
தங்கராஜ்.
கட் பண்ணி கொடுத்தேன்னா நான் எடுப்பேன்.
இது எடுத்துக்கோ.
இல்ல, இல்ல, அது.
முத்து, நீ ஒன்று வாங்கிக்க. அம்மா, புதுக்கோட்டை முத்துப்பட்டினம் எஸ்ஆர் ஐயாவுடைய பிள்ளைக்கு பிறந்த நாள்.
அண்ணா, அண்ணா, அண்ணா வரேன்.
அண்ணா, அண்ணா, வா, சொல்லுண்ணா.
அண்ணனுக்கு கொடு, அண்ணனுக்கு கொடு.
வா, செல்லணும்பா. அண்ணா, புதுக்கோட்டை முத்துப்பட்டினம் ஐயா, எஸ்ஆர் ஐயாவுடைய பிள்ளைக்கு பிறந்த நாள். தங்கராஜ், நீ வாங்கி தங்கராஜ்.
முத்து.
குருக்கள், சாமி, நீ சும்மா கையால வாங்கு. Right, right, right. இவர் தான் ஊரு நாட்டாம.
அறங்காவல் தலைவர்.
அறங்காவல் குழு தலைவர் இந்த கோயிலுக்கு. அதே மாதிரி கூட ஆர்டிஓ ஆபீஸ்ல வந்து எழுத்தாளர் ஆகிறாரு. இவரு தான் இன்னைக்கு பூஜை வந்து நம்ம புதுக்கோட்டை முத்துப்பட்டினம் எஸ்ஆர் ஐயா பிறந்தநாள், அந்த மகனுக்கு பிறந்தநாளுக்கு இன்னைக்கு காலையில பூஜை, இப்போ பூஜை போட்டு இவர் தான் சிறப்பாக பண்ணி கொடுத்தாரு. அறிவழகன் இவர் பேர். இவரு புதுக்கோட்டை முத்துப்பட்டினம் எஸ்ஆர் ஐயா அவர் பிள்ளைக்கு பிறந்த நாள்.
சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம்.
நல்லா வேண்டிங்க, அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு வேண்டிங்க.
அவங்க இந்த குடும்பத்தை இங்க வர வைக்கணும்.
ஆ, சாமி மாலை போட்டுக்கிறவங்க சாப்பிட மாட்டாங்க. கேக்கு வெட்டி கொடுத்துட்டோம். ஐயா புதுக்கோட்டை முத்துப்பட்டினம் எஸ்ஆர் ஐயாவுடைய பிள்ளை பிறந்தநாள் எல்லாத்தையும் பண்ணிட்டோம். இப்போ இவர் பூசாரி இவரு சொல்லுவார் பாருங்க.
நான் இந்த கோயில் அறங்காவல் குழு தலைவருங்க. இவர் ஜெய் வந்து காலையில் வந்து சொன்னார். நேற்று சொல்லி எல்லா பூஜைக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணோம். காலையில் சிறப்பு அலங்காரம், சிறப்பு பூஜை, அன்னதானம் முடிஞ்சுதுங்க. இப்போ வந்து திரும்ப சாயந்தரம் இன்னொரு முறை பூஜை பண்ணி பொதுமக்களுக்கு கேக் வெட்டி இனிப்பு வழங்கினார். அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி இங்கே சிறப்பு பூஜை நாங்கள்
நல்லா இருக்கணும். எஸ்ஆர் ஐயா குடும்பத்துடன் எந்த நோய் நொடி இல்லாம உடம்பு நல்ல ஆரோக்கியத்துடன் குடும்பத்தோட இது பண்ணோம். அங்க கொண்டாடினுக்கிறாங்க. இங்க அவர் பேர் சொல்லி நாங்க பூஜை எல்லாம் போட்டோம். இவரை வேண்டிக்கணும் நாங்க வால்மீகி சார். இப்போ நாளைக்கு மதியம் பார்த்தீங்கன்னா அங்க எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குறோம்.
Bye. Hi guys, welcome to Gramathu samaiyalkaran. நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமான விசேஷமான கோவில்,
சதாரணி சேத்திரங்களில் 7 கோயிலில் முதன்மையான கோயில் இது.
முதன்மையான இந்த 7 கோயில்.
ராணிப்பேட்டை மாவட்டம் மேலிசாரம் கிராமத்தில் இருக்கிற ஸ்ரீ வால்மீகீஸ்வரர் வாழ்ந்த காலத்து ஆலயம் இது. எத்தனை வருஷ காலத்து கோயில்னு எங்களுக்கு தெரியாது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3000 வருஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எப்படிங்கிறது எங்களுக்கு தெரிய வரல. இந்த கோயிலில் வந்து அவர் பேர் என்ன சொல்லுங்க,
இந்த கோவில் வந்து ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பயங்கரமான விசேஷம்.
அவர் பேர் சொல்லிப்பா யார்?
வடிவுடையம்மாள் வால்மீகீஸ்வரர்.
வால்மீகீஸ்வரர்.
இந்த மசான கொல்லைக்கு முன்னாடி ஒரு நாள் சிவராத்திரின்னு வரும்.
சிவராத்திரி
அன்னைக்கு வந்து இந்த 7 கோயில் சுற்றுவாங்க, ரொம்ப ஃபேமஸ். அதில் முதல் கோயில் இதுதான். இந்த லட்சக்கணக்கான ஜனம் வரும்.
லட்சக்கணக்கான ஜனம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம புதுக்கோட்டை முத்துப்பட்டினம் ஐயா கம்பன் கழக தலைவர் திருப்பணி செம்மல் GTN கல்லூரி குடும்பத்தின் அறங்காவலர், அதுக்கப்புறம் அம்பலக்காரர் ஐயா SR Ramachandran அவருக்கு அண்ணனுடைய ஐயாவுடைய மகனுக்கு இன்னைக்கு பிறந்தநாள். இந்த இடத்துல பிறந்தநாள் வந்து அவருக்கு கேக் வெட்டி பசங்களுக்கு ஸ்வீட்டு கொடுத்துட்டு இந்த சிறப்பு, இந்த சிவனுக்கு வந்து சிறப்பு அவர் பிறந்த நாளை முன்னிட்டு
முன்னிட்டு சிறப்பு அலங்காரம், சிறப்பு வால்மீகீஸ்வரருக்கு காலையில் சிறப்பு அபிஷேகம், சிறப்பு அலங்காரம், சிறப்பு சிற்றுண்டி கொடுத்துட்டு இப்போ சாயந்தரம் வந்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கேக் வெட்டி இனிப்பு வழங்கி
என்ன சொல்றாருன்னா, காலையில வந்து சிற்றுண்டி கொடுத்தோம் அவர் பிறந்த நாளை முன்னிட்டு. நம்ம புதுக்கோட்டையில இருக்கிறாரு, அங்க இருக்கிறாரு.
சிறப்பு அலங்காரம், சிறப்பு அபிஷேகம்,
சிறப்பான ஒரு அபிஷேகம் காலையில பண்ணிட்டு சிறப்பா சிற்றுண்டி எல்லாம் சிறப்பான அலங்காரம் அதெல்லாம் பண்ணி பூஜை போட்டோம்.
சிறப்பு அலங்காரம்.
இப்ப சாயங்காலம் சிறு பிள்ளைகளுக்கு அவர் பிறந்த நாளை முன்னிட்டு கேக்கு வெட்டி ஸ்வீட் கொடுக்க போறோம்.
சாக்லேட்
நாளைக்கு மதியம் ஒரு 250 பேருக்கு நம்ம ராஜேஸ்வரி தேட்டர் பிரிச்சுக்குதுங்க. அது கீழே வந்து அவர் ஐயா கம்பன் கழக தலைவர் அவருடைய பிள்ளை பிறந்த நாளை முன்னிட்டு 250 பேருக்கு அன்னதானம் கொடுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கோயிலுக்குள்ள போகலாம்.
இல்ல இல்ல கேட்கல, பார்க்கணும்னு சொன்னேன். பாருங்க, கேட்கல, பார்க்கணும்னு சொன்னேன். பாருங்க, என்ட்ரன்ஸ் எடுத்துட்டோம். இப்போ கோயில் உள்ள வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் முதற்கண் கடவுள் விநாயகர். இவர் எடுத்துட்டு ராஜகோபுரம், அப்படியே கொடி மரம் இருக்குன்னா உள்ள வடிவு அம்மா அவங்கள பார்த்துடலாம்.
ரொம்ப நன்றி.
கால் ரொம்ப பேலன்ஸ் போடாது.
அறங்காவலர், திருப்பணி செம்மல், GTN கல்லூரி குடும்பத்தின் அவர் அறங்காவலர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்பலக்காரர் ஐயா அவர்கள் மகனுடைய பிறந்த நாள் புதுக்கோட்டையில அப்படியே கோல கோலமா கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. நம்ம இங்க சிவனுக்கு வந்து பூஜை போட்டுட்டோம். காலையில எல்லாமே அங்க பேசிட்டோம்.
வால்மீகி.
சொல்லிட்டோம். வால்மீகீஸ்வரர் இப்போ அர்ச்சனை பண்ணிட்டோம். பண்ணிட்டு இப்போ வந்து கேக் வெட்டி குழந்தைங்களுக்கு கொடுக்க போறோம். அவர் பிறந்த நாள் முன்னிட்டு. இப்போ வடிவம்மாண்ட போறோம். அம்மா வடிவுடை அம்மா, இவங்க வந்து ரொம்ப பவர்ஃபுல் வாய்ந்தவங்க, ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. நம்ம என்ன கேட்குறோமோ அதை வந்து நிறைவேறும். அந்த கோயில்ல விசாரம் வால்மீகீஸ்வரர் கோயில்ல நடந்தோமா, வடிவுடை அம்மா வந்து இவங்க கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிட்டோமா, அது படிப்பாகட்டும் எதனாகட்டும், ஒரு ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல்ல முடியாதுன்னு டாக்டர் சொல்லிடுவோம். ஆனா அப்போலோ ஹாஸ்பிட்டல் எதிரில் இருக்குது, டாக்டராலே முடியலனா கூட இந்த அம்மா கிட்ட வந்து வேண்டிட்டு போனா அது சக்சஸ் தான் ஆகும். அதனால நம்ம ஐயா கம்பன் கழக தலைவர், அறங்காவலர், GTN கல்லூரியின் குடும்ப அறங்காவலர், அம்பலக்காரர், ஐயா தொழிலதிபர் அவர்களுடைய புள்ள வந்து இன்னைக்கு பிறந்தநாள். இன்னைக்கு அங்க வால்மீகீஸ்வரருக்கு பூஜை போட்டு வந்துட்டோம். இப்ப இந்த அம்மா கிட்ட அவர் பேரை சொல்லி அவர் குடும்பத்தோட 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும், ஆரோக்கியமான உடம்புக்கு எந்த நோய் நொடி இல்லாம அவர் குடும்பத்தினுடைய GTN கல்லூரி குடும்பத்தினுடைய SR குடும்பத்தினுடைய இப்போ அவங்களுக்கு எதுவுமே நம்ம வேண்டி போறோம், பூஜை போட போறோம், அம்மனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ண போறோம்.
முனிவர், முனிவர், வால்மீகி முனிவர். வால்மீகி முனிவர். இவர் கையால ஸ்தாபிதம் பண்ண ராமாயணம் எழுதின வால்மீகி முனிவர், அவர் கையால ஸ்தாபிதம் பண்ண சிவலிங்கம்.
மச்சான், அப்படி போங்க.
ராமாயணம் எழுதிய வால்மீகி முனிவர் அவர் கையால வந்து ஸ்தாபிதம் பண்ண சிவலிங்கம்.
பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. Gramathu samaiyalkaran உங்கள் மூ மா ஜெய். ஆதரவு கொடுங்க. பாய், அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.